பெரியார் தொடர்பாக உண்மைக்கு புறம்பாக பேசிய NaamTamilarKatchi ஒருங்கிணைப்பாளரை சீமானை கைது செய்து வலியுறுத்தி கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் திராவிட கழகம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. மனுவில் வடலூரில் நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் NaamTamilarKatchiயின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தமிழ்நாடு மக்களால் பெரிதும் மதிக்கப்படும் பெரியார் குறித்து பொய்யான செய்தியை கூறி அவதூறு பரப்பும் தீய நோக்கத்தோடு பேசியுள்ளார். இந்த பொய்யாக அவதூறு பரப்பும் சீமானின் பேச்சால் பெரியாரின் தொண்டர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். எனவே பெரியாரின் மீது உண்மைக்கு புறம்பாக செய்தியை ஊடகங்கள் மத்தியில் பேசிய சீமானை உடனடியாக கைது செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது.